கழுத்து வலிக்கு முக்கியமான ஒரு 9 எக்ஸசைஸ் சொல்லி கொடுங்க பிரகாஷ் சார்.
ஓகே, கழுத்து வலிங்கிறதுல இருக்கிற சிம்டம் சொல்லிட்டு முக்கியமான 9 எக்ஸசைஸ் சொல்லித்தரேங்க. அதை பண்ணாலே வலி குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இப்போ கழுத்து வலியில் இருக்கிற சிம்டம் என்னென்னு கேட்டால், தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், கழுத்தில் இந்த இடத்துல வலி. கழுத்துனா இங்கே மட்டும் இல்லைங்க, இங்கே வலிக்கிறதும் கழுத்து வலி தான். இங்கே ஷோல்டர்லேயும் வலிக்கும், கொஞ்சம் முதுகுல மேல் முதுகுல வலிக்கும், அப்படியே இங்கே கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கலாம், இங்கே விரல் மரமரப்பு வரலாம். அதை தவிர வெர்டிகோன்னு ஒரு பக்கம் திரும்பினா இருட்டுற மாதிரி இருக்கிறது, வெர்டிகோ சிம்டம்மு. அது தவிர காதுக்குள்ள வலி, இல்லை காதுக்குள்ள சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கிறது. இதை தவிர இருமுனா தும்முனா வலிக்கிறது, இப்போ டிஸ்க் பல்ஜ், டிஸ்க் ப்ரொலாப்ஸ் எல்லாம் அப்படி வலிக்கும். இதை தவிர என்னென்னா டயர்டாகவே இருக்கிறது, கண்ணு வாயெல்லாம் வலிக்கிறது. இந்த மாதிரி எந்த சிம்டம் இருந்தாலும், இல்லை சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் எலும்பு தேய்மானம், இல்லை ஸ்பாண்டிலோசிஸ், சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், இல்லை ஜவ்வு வீங்கிறது, disc bulge, disc protrusion, disc prolapse, disc herniation, அதில் தண்ணி இல்லாமல் வர வரன்னு ஆவறது, டிஸ்க் டீஹைட்ரேஷன் ஆவறது, இந்த மாதிரி இருந்தாலும் ஜவ்வு வீங்கிறது, விலகிறது, ஜவ்வு அமுத்திட்டு இருக்கிறது, நரம்பு அமுத்திட்டு இருக்கிறது, அதனால் ரத்த ஓட்டம் கம்மியாகிறது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற 9 எக்ஸசைஸ் ஆனால் கரெக்டாக பண்ணுங்க. ஏன் வீடியோவில் எக்ஸசைஸ் சொல்ல கொஞ்சம் எனக்கு பயமாக இருக்குன்னா, அது கரெக்டாக பண்ணாமல் நீங்கள் பாட்டில் கழுத்தை அப்படி இப்படி வச்சு பண்ணீங்கன்னா அவ்வளோவா எஃபெக்டிவாக இருக்காது. அப்புறம் ஏன் எக்ஸசைஸ் எஃபெக்டிவ் இல்லைன்னு எதுவும் நினச்சிக்குவீங்க. ஆனால் என் எக்ஸசைஸ் சூப்பராக க்யூர் ஆகும். அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு வேர்ல்டு வைடு நான் க்யூர் பண்ணியிருக்கிறேன். அதனால் எக்ஸசைஸை கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. ஆனால் அதை பண்ணுற விதத்தில் கரெக்டாக பண்ணுங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா கழுத்தை நேராக வச்சுக்கணும். இப்போ நான் ஹரிணியை நேராக வைக்க சொல்லி சொல்கிறேன், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நெக்கை நேராக வைங்க. இப்படி மேலே இந்த பக்கமோ இந்த பக்கமோ டில்ட் ஆகக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒன்று இந்த பக்கம் பெயின் இருக்கும், இல்லை இந்த பக்கம் பெயின் இருக்கும், சிலருக்கு மாறி மாறி வரும். இப்போ எக்ஸசைஸை நான் செஞ்சு காட்டுறேன். First exercise, neck should be straight. முன்னாடி ஒரு கண்ணாடி வச்சுக்கணும். கழுத்து இந்த பக்கம் இந்த பக்கம் ஆடக்கூடாது, நேராக இருக்கணும். ஷோல்டரெல்லாம் நேராக இருக்கணும், நேராக இருக்கணும், ஆனால் ஸ்டிஃபாக இருக்கக்கூடாது, ரிலாக்ஸாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணுறது 7 தடவை, கிளாக் வைஸ் 7 தடவை ரொட்டேட் பண்ணுறது, ஆன்டி கிளாக் வைஸ் 7 தடவை ரொட்டேட் பண்ணுறது, இந்த மாதிரி. இது ஃபஸ்ட்டு எக்ஸசைஸு. இது ஒரு செட்டோ 7 தடவை 7 தடவை பண்ணால் ஒரு செட்டோ ஒரு 3 செட்டோ நீங்கள் பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா முக்கியமான எக்ஸசைஸ் ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ். இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி கரெக்டாக, இது இப்படி போயிடக்கூடாதுங்க, அந்த எல்போ வந்து பின்னாடி வரைக்கும் போகணும், கரெக்டாக போகணும். இந்த மாதிரி ஒரு 7 தடவை. அடுத்து மூணாவது எக்ஸசைஸ் எலிவேஷன் டிப்ரெஷன். இப்படி வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10, அப்புறம் கீழே போட்டுட்டு மெதுவாக கொண்டு வந்து கீழே போட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10, இது மாதிரி 1 1, அப்புறம் 2 1 2 3 4 5 6 7 8 9 10, 2 1 2 3 4 5 6 7 8 9 10, 3, 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10, இது மாதிரி 7 தடவையும். அப்புறம் நான் ஃபஸ்ட் எக்ஸசைஸ் இது, ரெண்டாவது எக்ஸசைஸ் இது, மூணாவது எக்ஸசைஸ் இது, 4 இது, அஞ்சாவது இப்படி ஃபிங்கர் டிப்ஸை வச்சுட்டு மேல் தலையில் இப்படி வச்சுட்டு 1ன்னு 10 என்ற வரைக்கும், அப்புறம் 1 10 என்ற வரைக்கும், 1 2 3 4 5 6 7 8 9 10, 2 10 என்ற வரைக்கும், 2 10 என்ற வரைக்கும், 3 3 அந்த மாதிரி ஒரு 7 தடவை செய்யணும். அதுக்கு அடுத்தது ஐசோமெட்ரிக் நெக் எக்ஸசைஸ். நெக்கை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இப்படி வச்சு 1 அப்படின்னு 1 2 3 4 5 6 7 8 9 10 கீழே போட்டுட்டு 1 1 2 3 4 5 6 7 8 9 10, அடுத்து 2 2 3 3 அந்த மாதிரி 7ம். வலது பக்கம் காதுக்கு ஜஸ்ட் மேலே, காது மேலே இல்லைங்க, காதுக்கு ஜஸ்ட் மேலே வச்சு எல்லாமே நெக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், நெக்கு ரிலாக்ஸாக இருக்கணும், கழுத்து ரிலாக்ஸாக இருக்கணும். 1ன்னு சொல்லிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10, அப்புறம் கீழே போட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10, இது மாதிரி 1 1 2 2 3 3ன்னு 7 தடவை செய்யணும். அடுத்தது லெஃப்டில் அந்த மாதிரி வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 கீழே போட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 அந்த மாதிரி ஒரு 7 தடவையும். பின்னாடி இப்படி மெட்டகார்போ பேலஞ்சியல் அந்த ஃபிங்கர் ஆரம்பிக்கிற இடத்துல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பின்னாடி கொண்டு போய் பின்னாடி மேல் தலையில், பின்னாடி கீழ் தலையில் இல்லைங்க, மேலே இருக்குலேயே மேலே பின்னாடி 1 1 2 3 4 5 6 7 8 9 10, 1 1 2 3 4 5 6 7 8 9 10, அது மாதிரி 2 2 3 3 அந்த மாதிரி 7 வரைக்கும், 4 4 5 5 6 6 7 7 வரைக்கும் எல்லா எக்ஸசைஸுமே கழுத்து நேராக இருக்கணும், எல்லாத்துலேயுமே கழுத்து ரிலாக்ஸாக இருக்கணும். அப்புறம் இதுக்கான டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் சொல்கிறேன். இப்போ ஹர்னியை வச்சு சொல்கிறேங்க. ஹர்னி வந்து இப்போ பெரிய தலைவாணி வச்சு படுத்தா நெக்கு கொஞ்சம் இப்படி போயிருதுங்க. நெக்கு இப்படி போகிறப்ப என்ன ஆகுதுன்னா நெக்கு ஸ்ட்ரெயின் ஆகுது. இதே ரொம்ப சின்ன தலைவாணி வச்சு படுத்தாங்கன்னா இந்த மாதிரி நேராக இருக்குது. அதே மாதிரி சைடில் படுக்கிறப்ப என்னன்னா இவ்வளவு பெரிய தலைவாணி இருக்கணும். சைடில் தலைவாணி வைக்காம படுத்தா இப்படி வளைஞ்சிருது, வச்சு படுத்தா இவ்வளோ பெரிய தலைவாணி இருக்கிறதுனால வளையாமல் இருக்குது இந்த மாதிரி. அதே மாதிரியே இப்போ ஹர்னியை நான் ரைட் லெஃப்ட்டுன்னு சொல்லுவேன். அவங்க திரும்புறது வந்து அவங்க கழுத்தை திருப்பக்கூடாது, அந்த மாதிரி திருப்பக்கூடாது, டோட்டலாக உடம்போட தான் திருப்பணும். இப்போ ஆக்சுவலாக எந்திரிச்சு திரும்பணும், அவங்க உட்காந்துட்டு திரும்பி காட்டுவாங்க. நீங்கள் ரைட்டில் திரும்புங்க, கழுத்தை மட்டும் திருப்பாம, ஆஹா அப்படி திருப்பக்கூடாது. இப்படி நீங்கள் என்ன பண்ணணும்னா உடம்போடு இப்படி திருப்பிக்கணும். ஆனால் நெக்கை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். அவங்களுக்கு செஞ்சு காட்ட தெரியல. நெக் வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் திரும்பக்கூடாதுங்க. டோட்டலாக எந்திரிச்சு நின்று இப்படி திரும்பணும். அது இப்போ எனக்கு செஞ்சு காட்ட முடியல, பட் எந்திரிச்சு நின்று டோட்டலாக திரும்பணும், அது ஒன்று. அப்புறம் தலையை ஆட்டி ஆட்டி பேசுகிறோம்ல, அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். தலையை ஆட்டாமல் நேராக பேசி கற்றுக்கணும். இந்த கொஞ்ச நாளைக்கு இதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டுங்கிற மசில், ட்ரப்பீசியஸ் இதையும் சர்வைக்கல் மசில்ஸையும் அந்த பிரேக்கியல் பிளெக்சஸ் வரதையும் ஸ்ட்ரென்த் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த மாதிரி ரொம்ப மெயின்டைன் பண்ண தேவையில்லை. இதை தவிர தண்ணி ஒரு நாளைக்கு 3-4 லிட்டர் குடிச்சிடணும். இதை தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா குனிஞ்சு வேலை செய்கிறது, வெயிட் தூக்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். அப்புறம் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அதுக்கப்புறம் இதை தவிர கொஞ்சம் ஹெல்த்தியான உணவு, டெய்லி 5 வகையான பழங்கள், 2 வகையான காய்கறிகள் பச்சையாக எடுத்துக்கணும். ரா காய் லைக் வெள்ளரி பிஞ்சு, கேரட் இல்லை பீட்ரூட்டில் ஜூஸ் போட்டு குடிக்கிறது, நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் குடிங்க, தொப்பையில் இருக்கிற கொழுப்பை குறைக்கும். அதுக்கும் இதுக்குமே சம்மந்தம் இருக்குது. நெல்லிக்காயில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குல்லங்க, அந்த மாதிரி. ஸோ உணவு, வாழ்க்கை முறையை மாற்றுங்க, நல்லா தூங்குங்க, 7 to 9 hours, ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க. ஃப்யூச்சரை எல்லாம் நினைக்காதீங்க, ப்ரெசண்ட்டை என்ஜாய் பண்ணுற வழியை பாருங்கள். அந்த மாதிரி ரிலாக்ஸாக இருக்கணும். அப்புறம் இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி. இந்த எக்ஸசைஸ் எல்லாம் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வலி குறையும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் Prakash physiotherapist.